வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு உங்களுக்கே தெரியும். கணக்கன்பட்டி ஜீவசமாதியினுடைய முன்னாடி நம்ம கலச மீடியாவினுடைய டீமோட இப்போ நாம் நிற்கிறோம். எங்களுடைய டைரக்டர் சரவணன் ஜி பக்கத்தில் நிற்கிறாரு. அவருடைய முயற்சியினால தான் இந்த மாதிரி பல வீடியோக்கள் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கலச மீடியாவை பார்க்குறவங்க அத்தனை பேரும் அவருக்கும் தான் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்களா? வாங்க. இன்றைக்கி ஐயா ஜீவசமாதி முன்னாடி நம்ம நிற்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நிர்வாகத்துக்கிட்ட போய் நம்ம சந்தித்து அவங்களுடைய ஒரு அன்பான பேச்சுக்களையெல்லாம் கேட்டுட்டு நாங்கள் வர்றோம். மோகன் ஐயா ஒரு அருமையான தகவல் சொன்னார். இந்த சந்தனத்தினுடைய மகிமை அப்படிங்கிறத பற்றி போன வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம். இன்றைக்கி ஒரு அருமையான it is a medical miracle அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னன்னு சொன்னால், இப்போ நான் சொல்லக்கூடிய செய்தியே உங்களுக்கு வந்து ஒரு வியக்கத்தக்க செய்தியாக இருக்க போகுது. அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலிருந்து ஒரு லேடி ப்ரொஃபஸர் இங்கே வர்றாங்க. லேடி ப்ரொஃபஸர் இங்கே வந்த உடனே அவங்களுடைய அந்த ஆதங்கமான கண்ணீர் அப்படிங்கிறத நாம் எல்லாரும் உணர முடிஞ்சுது. அவங்க நிர்வாகத்துக்கிட்ட சொல்லும்போது ஒரு அருமையான தகவல் என்னன்னு சொன்னால், கண்ணீர் மல்க சொல்லி இருக்கிறார்கள். என்னன்னு சொன்னால், அந்த அம்மாவுக்கு பிளட் கேன்சர். இந்த பிளட் கேன்சர் வந்து ஒரு மனிதனை எத்தனை நாள் உயிரோடு இருக்க வைக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். டயாலிசிஸுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. என்னுடைய நண்பருக்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த மருத்துவத்துறை அப்படிங்கிறத செய்ய முடியாத ஒரு சாதனையை ஐயாவனுடைய சந்தனம் செய்திருக்கிறது. மோகன் ஐயா எடுத்து இந்தாங்க, இதை நம்பிக்கையோடு நீங்கள் இதை சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்துருக்கிறார். கொடுத்துட்டு அவங்க நல்லா சாப்பிட்ட பின்னாடி சென்னையில் போய் எந்த டாக்டரை பார்த்து அவங்க மருத்துவ சிகிச்சை பண்ணாங்களோ அந்த டாக்டர்கிட்ட போய் தன்னுடைய உடம்புல ஏதாவது இன்னும் ஏதாவது பிரச்சனை இருக்குதா, நான் எத்தனை ஆண்டுகள் இன்னும் உயிரோடு இருப்பேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஐயாவை நினச்சி கண்ணீர் வடிச்சிருக்கிறாங்க. டாக்டர் சொல்லியிருக்கிறார், அம்மா இந்த மாதிரி உணர்ச்சி வசப்படாதீங்க, கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் உங்களை முதல்ல பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த ஹாஸ்பிட்டல் நிற்கும் போதே அண்ணாமலை யூனிவர்சிட்டியுடைய அந்த ப்ரொஃபஸர், அதாவது அந்த அம்மா ப்ரொஃபஸர் வந்து அப்படியே ஐயாவை தியானம் பண்ணிக்கிட்டே அங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க. சோதனைகள் செய்யப்பட்டது. சோதனைகள் செய்யப்பட்ட உடனே அடுத்து ரிசல்ட்டுன்னு ஒன்று வேணுமா இல்லையா? மருத்துவ உலகத்தில் ரிசல்ட்டுன்னு ஒன்று வேணும் இல்லை? அந்த ரிசல்ட் வந்த உடனே சொல்லியிருக்கிறாங்க, You are perfectly all right, உங்கள் உடம்புல எந்த விதமான பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவனுடைய சூழ்நிலையை நினச்சி பாருங்க. வாழ்க்கையில் இதுதான் கடைசி நாள், கடைசி நாளை நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம் என்று அவங்க நினைச்சதை இன்னைக்கு நம்ம ஐயா மாற்றி அமைச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவங்கனால அதை வந்து ஜீரணிக்க முடியாமல் அப்படியே திணறி இருக்கிறாங்க. இங்கே வந்திருக்கிறாங்க. போன வாரம் இங்கே வந்து ஐயாவுக்கு நன்றி சொல்றதுக்காக வந்து இரண்டு நாட்கள் அவங்க இங்கே தங்கி இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களையெல்லாம் பின்னாடி நாங்கள் முழுசாக பேட்டி எடுத்து அவருடைய புகைப்படத்தோட நம்முடைய கலச மீடியாவில் அருமையாக வரப்போகுது. ஏன்னா நீங்கள் அவசியம் அதை நம்பணும். நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு என்று சொல்லுகிறோம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு பாருங்க ஒருத்தர். இந்த கோயிலுக்கு அதாவது மாதம் தோறும் ஒருத்தர் வந்துக்கிட்டே இருக்கிறார். அப்படி வந்தவர் உடனடியாக நம்ம மோகன் ஐயாவிட்ட ஒரு தகவல் சொல்லியிருக்கிறார். ஐயா, இந்த மாதிரி எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு குழந்தைக்கு கண்ணெல்லாம் உள்ளே போயிடுச்சுங்கய்யா, நாங்கள் என்ன பண்ணுறோன்னே தெரியல, ஏழை, பரம ஏழை, டாக்டர்கிட்ட போய் உடனடியாக பார்க்கணும்னு ஒரு சூழ்நிலை கூட அவங்ககிட்ட இல்லைங்கய்யா, பண வசதி கிடையாது அப்படின்னு சொல்லி அவர்களே அவர்களுக்காக அழுதுருக்கிறார். அதுதாங்க பக்தி, அதுதாங்க பக்தியினுடைய உணர்வு. அப்படி செஞ்ச உடனே ஐயா இந்த இதை எடுத்து கொடுத்துருக்கார், விபூதியும் சந்தனத்தையும் எடுத்து கொடுத்துருக்கிறார். அந்த குழந்தைக்கு போய் நீங்கள் சந்தனத்தை எல்லாம் நெத்தியில் வச்சு விடுங்க, உடம்புல பூசி விடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பாலில் சேர்த்தி கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த குழந்தையினுடைய பார்வை, அந்த உள்ள போன பார்வை, அந்த கண்ணனுடைய அமைப்பு என்பது வெளியில் வந்து தெரிந்ததாக இன்றைக்கு நம்முடைய உயர்திரு மோகன் ஐயா சொல்லுகின்ற பொழுது எனக்கெல்லாம் மெய் செலுத்திருக்கிறது. இப்போ நானே சன்னிதானத்துக்கு வந்திருக்கிறேன். சன்னிதானத்துக்கு வந்தால் நிறைய விபூதிகளை வாங்கி எனக்கு நெத்தி நிறைய பூசிக்கிட்டு மீதியை நான் எப்போவுமே வெளியில் போடவே மாட்டேன். எங்கே போடுவேன் தெரியுங்களா? என்னுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த விபூதியை அப்படியே என்னுடைய உடம்புல உடம்புல இல்லை வாயில போட்டு உட்கொள்ளுவதுதான், உணவாக உட்கொள்ளுவதுதான் என்னுடைய பழக்கமாக இருக்கிறது. இந்த வயதிலும் என்னுடைய ஆரோக்கியம் என்பது ஐயாவனுடைய கருணையினால்தான் இருக்கிறது என்பதை சொல்லுகின்ற பொழுது நம்பிக்கை, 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 அதுதான் இங்கே வருகின்றவர்களுக்கு மிக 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 அவசியமாக இருக்கிறது. இப்போ இங்கே நடந்த அற்புதங்களை நாம் நேரடியாக கேட்டு உணர்ந்து தான் நம்முடைய மீடியாக்களில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது இல்லாமல் எத்தனையோ அற்புதங்கள், அனுபவங்கள் என்பது இந்த இடத்துல, இந்த மண்ணில், கணக்கம்பட்டி மண்ணில், ஐயாவனுடைய இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நம்முடைய ஒரு பக்தை இங்கே வந்திருக்கிறாங்க பாருங்க. ஒரு வயதான மூதாட்டி வந்திருக்கிறாங்க. அந்த வயதான மூதாட்டின்னு சொல்லக்கூடாது, என்னுடைய தாய் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த தாயினுடைய உணர்வு எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொன்னால், ஐயாவை பார்த்து ஒரு ஆறுதலான வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இடத்துல அவர்கள் வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நிர்வாகத்தில் இன்னொரு அருமையான தகவலை பதிவு செய்திருக்கிறார்கள். என்னன்னு சொன்னால், அன்னதானம் என்பது காலையில இருந்து ஏழு மணியிலே இருந்து இரவு பத்து மணி வரை இங்கு அன்னதானம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஐயாவனுடைய அருட்பிரசாதம், அந்த அன்னதானம் என்பது ஐயாவனுடைய அருட்பிரசாதம். ஒரு பருக்கை, அந்த அன்னதானத்தில் ஒரு பருக்கையை கூட நாம் சாப்பிட்டால் உடல் இருக்கின்ற வியாதிகள் அத்தனையும் அழிந்து போகும் என்பதுதான் சாஸ்திரமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தை, இந்த ஆலயத்தில் நாம் நின்று கொண்டு அருள் பாலிக்கின்ற அந்த தெய்வத்தை எல்லோரும் வேண்டிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் பல வீடியோக்களை, இந்த உண்மை சம்பவங்களை எல்லாம் நம்முடைய வீடியோக்கள் மூலமாக கலச மீடியாவின் வழியாக நாம் வந்து வருவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். குரு பூஜையை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ நம்ம கலச மீடியாவில் வர இருக்குது. இன்னொன்று, இப்போ நாம் வீடியோவில் சில விஷயங்களை பேசணும். அண்ணாமலை யூனிவர்சிட்டியினுடைய அந்த லேடி ப்ரொஃபஸர், இன்னொன்று அந்த குழந்தையினுடைய கண் அப்படின்னு சொன்னோம்ல, அதையெல்லாம் நீ வருகின்ற வீடியோக்களில் உண்மை சம்பவங்களாக நாம் எடுக்க போகிறோம். அந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்து பரவசமடையலாம். அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.